சற்று முன் பாஜகவிலிருந்து விலகிய கையோடு திமுகவில் இணைந்தார் நடிகை kushboo. அதிர்ச்சியில் Annamalai. அதாவது தமிழ் திரையுலகின் முன்னணி நடிகைகளில் ஒருவராக திகழ்ந்தவர் kushboo. 2010 காலகட்டத்தில் திமுகவில் செயல்பட்டார். பின்னர் 2014இல் congress கட்சியில் இணைந்த அவர் அந்த கட்சியில் முக்கிய பொறுப்புகளை வகித்தார். பின்னர் 2020இல் பாஜகவில் இணைந்த kushboo 2021இல் நடைபெற்ற சட்டப்பேரவைத் தேர்தலில் 1000 விளக்கு தொகுதியில் போட்டியிட்டு தோல்வியை தழுவினார். அந்த வகையில் பாஜக தேசிய செயற்குழு உறுப்பினர் பதவி குஷ்புவுக்கு வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கடந்த 2023ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் kushboo தேசிய மகளிர் ஆணைய உறுப்பினராக நியமனம் செய்யப்பட்டார். அவ்வப்போது பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிராக நிகழ்த்தப்படும் சம்பவங்கள் குறித்து கண்டனம் தெரிவித்து வந்த kushboo பல நேரங்களில் நேரில் சென்றும் விசாரணை நடத்தி வந்தார். அதேபோல் அண்மையில் லோக்சபா தேர்தலின் போது பாஜகவுக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்ய போவதில்லை என அறிவித்திருந்தார். எலும்பு முறிவு பிரச்சனையால் என்னால் நீண்ட நேரம் ஒரே இடத்தில் அமர முடியாத நிலையும் நீண்ட தூரம் பயணம் மேற்கொள்ள முடியாத சூழலும் ஏற்பட்டுள்ளது. எனவே பிரச்சாரத்தில் ஈடுபட முடியாது என அறிவித்திருந்தார் நடிகை kushboo. இந்த நிலையில்தான் தேசிய மகளிர் ஆணைய உறுப்பினர் பதவியை kushboo ராஜினாமா செய்துள்ளார். இது தொடர்பாக குஷ்புவிடம் இருந்து பெறப்பட்ட ராஜினாமா கடிதத்தினை ஏற்றுக்கொண்டதாக பெண்கள் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டு அமைச்சக இயக்குனர் தெரிவித்துள்ளார். மேலும் மணிப்பூரில் பாதிக்கப்பட்ட பெண்களுக்காக kushboo குரல் கொடுக்கவில்லை என எதிர்க்கட்சிகள் விமர்சித்தன. பட்டியலின மக்களை அவமதிக்கும் வகையில் kushboo பேசியதாகவும் சர்ச்சை எழுந்தது. இருந்தாலும் சமூக வலைதளங்களில் தொடர்ச்சியாக ஆக்டிவாக இருந்து வருகிறார் நடிகை kushboo. குறிப்பாக kushboo கடந்த ஜூன் 28ஆம் தேதி தனது ராஜினாமா கடிதத்தை துறை அதிகாரிக்கு அனுப்பியுள்ளார். அதன் மீதான நடவடிக்கையாக ஜூலை 30ஆம் தேதி அவரது ராஜினாமா ஏற்கப்பட்டுள்ளதாக தற்போது தகவல்கள் வெளியாகி உள்ளது. இந்த நிலையில்தான் நடிகை kushboo திடீரென ராஜினாமா செய்துள்ளதால் வேறு கட்சிக்கு தாவ போகிறாரா என்பது குறித்தெல்லாம் சமூக வலைதளங்களில் பேசப்பட்டது. அதற்கேற்றால் போல் தற்போது பாஜகவிலிருந்து விலகிய கையோடு திமுகவில் இணைய நடிகை kushboo முடிவெடுத்துள்ளதாகவும் இதற்காக Stalin ஐ நேரில் சந்தித்து நடிகை kushboo திமுகவில் இணைய உள்ளார். அப்படி திமுகவில் நடிகை kushboo இணைந்தால் முக்கிய பதவி Stalin கொடுப்பார் என்றும் தற்போது தகவல்கள் வெளிவந்து பாஜக தலைவரான Annamalai யை அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.